நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெற இருக்கு. அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக தங்களது கட்சி உறுப்பினர்களுக்கு வாக்குகளை சேகரிக்கும் வேலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழல்லையும் அனைத்து கட்சி தலைவர்களும் ரஜினியை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாங்க. முக்கியமாக திமுக, நாம் தமிழர் கட்சியினர் இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால் மக்களுக்கு இதெல்லாம் வந்து செய்ய இருக்கிறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்கிறத விட ரஜினியை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு படி மேலேயே போய் ரஜினிக்கு மண்டை மேலேயும் ஒன்றும் இல்லை, மண்டைக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை அப்படின்னு கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, தலைவர் ரஜினியை ஆள் ஆளுக்கு தரைக்குறவாக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, ஆனால் அவர் ஒரு தடவை கூட மற்றவங்களுக்கு பதிலடி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நிறைய தடவை வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு கூட ஏன் தலைவர் ரொம்ப அமைதியாக இருக்காரு அப்படின்னு தோணும். ஆனால் தலைவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்போ பதிலடி கொடுப்பார், யாருக்கு பதிலடி கொடுப்பார் என்பதை அவர் எப்போவோ துக்ளக் பத்திரிகை கொடுத்த ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியை முதல்ல நான் வந்து படிச்சிடுறேன். சில நேரங்களில் ஆண்டவன் தகுதி இல்லாதவர்கள்லாம் அவர்களுடைய தகுதிக்கு மீறிய அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் கொடுத்து விடுவான். அவர்களுடைய உண்மையான குணம் தெரிந்தவுடன் கொடுத்ததை திருப்பி எடுத்துக்கொள்வான். இதில் எனக்கு சிறிது கூட சந்தேகம் கிடையாது. என்னுடைய குணம் எப்படி என்றால், நான் யார் வம்புக்கும் யார் வழிக்கும் போக மாட்டேன். என்னிடம் வந்து யாராவது சீண்டினார்கள் என்றால் அவர் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. என்னுடைய சிறிய வயதிலிருந்தே வந்த குணம் இது. தப்பு தண்டாவுக்கு நான் போக மாட்டேன். என் போக்கில் என் வேலையை செய்து கொண்டு போய் கொண்டிருப்பேன். ஏழைகள், அப்பாவிகள், சக்தியற்றவர்கள், வலுவற்றவர்கள் என சீண்டினால், ஏதாவது கூறினால் சிரித்து கொண்டே போய்விடுவேன். ஆனால் என்னை விட வலுவானவர்கள், தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்று நினைக்கிறவர்கள் என்னிடம் வந்து சீண்டினால் அதை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இது என் சுபாவம் அப்படின்னு அந்த பத்திரிகை கொடுத்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏழைகள், அப்பாவிகள், சக்தியற்றவர்கள், வலுவற்றவர்கள் என்னை சீண்டினால், ஏதாவது கூறினால் சிரித்து கொண்டே போய்விடுவேன் அப்படின்னு அந்த பேட்டியில் சொல்லியிருக்கார். தலைவர் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிற மாதிரியே அவரை இன்னைக்கு கடுமையாக விமர்சிக்கிறவர்கள் அனைவருமே வந்து சக்தியற்றவங்களாகவும் வலுவற்றவங்களாகவும் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க தலைவரை சீண்டி மீடியாக்கள்கிட்ட வெளிச்சத்தை பெற்று வராங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே சக்தியும் வலுவும் இருந்துச்சுன்னா தேர்தலில் களம் காணாத ரஜினியை இப்படி விமர்சிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி தகுதியே இல்லாதவர்கள் ரஜினியை சீண்டினா அவர் சிரிச்சுக்கிட்டே தான் போயிடுவார். தலைவர் ரஜினியை இந்த மாதிரி மற்றவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணுவதை பற்றி இரண்டு பேர் தலைவர்கிட்டே போய் நேரடியாக கேட்டிருக்காங்க. அந்த இரண்டு பேர் யாருன்னா, ஒருத்தர் நடிகர் தனுஷ். இவர் காலா படத்தின் இசை வெளியீட்டின் போது அவர்கிட்ட கேட்டதாக வந்து சொல்லியிருந்தாரு. இன்னொருத்தர் யாருன்னா ராகவா லாரன்ஸ். இவரும் ஒரு படத்தோட இசை வெளியீட்டின் போது தலைவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டதாக வந்து சொல்லியிருந்தாரு.
இவங்க இரண்டு பேரிடமும் thalaivar சொன்ன பதில் இதுதான், விடுங்க சின்ன பசங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம். thalaivar சொன்ன மாதிரி சின்ன பசங்க அவரை சீன்றதெல்லாம் அவர் கண்டுக்கவே மாட்டார். thalaivar லெவலுக்கு இப்படி அவர் இருப்பது தான் அவருக்கு அழகு என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன? thalaivar இப்படியே இருக்கணுமா அல்லது இந்த சின்ன பசங்களுக்கு பதிலுக்கு பதில் பதிலடி கொடுக்கணுமா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.